பத்தாவது பாராளுமன்றத்தின் பாதுகாப்பு தொடர்பான அமைச்சுசார் ஆலோசனைக் குழு நேற்று புதன்கிழமை பிற்பகல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கூடியிருக்கிறது. இதற்கு முன்னர் நடைபெற்ற கலந்துரையாடல்களின் முன்னேற்றம் இங்கு மீளாய்வு செய்யப்பட்டதுடன் வடக்கில் காணி விடுவிப்பு, வீதிகளை திறப்பது மற்றும் பாடசாலைகளை நடத்துவது தொடர்பான பல்வேறு தரப்பினர்களால் முன்வைக்கப்பட்ட பல்வேறு முன்மொழிவுகளுக்கு சாதகமான தீர்வுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இந்த கூட்டத்தில் சுட்டிக்காட்டப்பட்டது. அத்தோடு இதற்கான முன்னெடுப்புகளை மேற்கொள்கையில் ஏற்படும் தடைகளை அதற்காக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் பற்றியும் இங்கு கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. திருகோணமலை மனையாவெளி பகுதியில் உள்ள சாந்தி பி கடல் பொதுமக்கள் தடையின்றி பயன்படுத்துவதற்காக வாய்ப்பை வழங்கவும் மீன்பிடி பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை வழங்கவும் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டன. ஒலுவில் துறைமுகத்தை சுற்றியுள்ள மண்ணரிப்பு பிரச்சினை குறித்தும் விசேட கவனம் செலுத்தப்பட்டதுடன் ஒலுவில் துறைமுகத்தை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பது குறித்து நாரா நிறுவனத்தின் உதவியுடன் புதிய சாத்தியக்கூறு ஆய்வை மேற்கொள்ளுமாறு கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சிற்கு அறிவுறுத்தியுள்ளதாக ஜனாதிபதி இதன்போது தெரிவித்திருக்கிறார். பாதுகாப்பு படை உறுப்பினர்களின் நலன்புரி நடவடிக்கைகள், ஐநா அமைதி படைகளுக்கு அதிகமானவர்களை அனுப்புதல் மற்றும் ஹெலிகாப்டர்களின் எண்ணிக்கையை வலு எடுக்கப்பட்ட துரித நடவடிக்கைகள் குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டன. அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர், ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்கோந்தா மற்றும் பாதுகாப்பு பிரிவுகளின் சிரேஷ்ட அதிகாரிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலுக்கமைய நாடளாவிய ரீதியில் நேற்று போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றுவளப்பில் பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கிறது. அதற்கமைய முப்பதாயிரத்தி எழுநூற்றி எட்டு பேர் பரிசோதிக்கப்பட்டதுடன் சந்தேகத்தின் பேரில் ஐநூற்றி தொன்னூற்றி ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். மேலும் இருபத்தி ஐந்து பேர் குற்றங்களுடன் தொடர்புடைய மற்றும் நேரடியாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதே நேரம் கைது செய்ய பிறப்பிக்கப்பட்ட பிடியாணைகளுக்கமைய இருநூற்றி எண்பத்தி நான்கு பேரும் திறந்த பிடியாணைகளுக்கமைய இருநூற்றி இருபத்தி ஐந்து பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை மதுபோதையில் வாகனம் செலுத்திய நானூற்றி அறுபது பேரும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய ஐம்பத்தி ஏழு பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். அத்துடன் பிற போக்குவரத்து குற்றங்களுக்காக நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையினால் கந்தரோடை பகுதியில் விகாரைகள் அமைந்துள்ளதாக கூறப்படும் பகுதிகள் கந்தரோடை தொல்லியல் ஆய்வு மையம் என அடையாளப்படுத்தியதை அடுத்து கந்தரோடை விகாரை என நாட்டப்பட்டிருந்த பெயர் பலகை அகற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வீதியில் சுன்னாகம் சந்தைக்கு அருகில் தனியார் காப்புறுதி நிறுவனம் ஒன்றினால் கந்தரோடை விகாரை என திசை காட்டும் பெயர் பலகை நாட்டப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கந்தரோடை விகாரைகள் அமையப்பெற்றுள்ளதாக கூறப்படும் புராதன இடத்தினை தொல்லியல் ஆய்வு மையம் என அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என பிரதேச சபையின் அண்மையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
அதனை அடுத்து வீதிகளில் கந்தரோடை விகாரை என திசை காட்டும் பெயர் பலகைகள் அகற்றும் செயற்பாட்டை பிரதேச சபை முன்னெடுத்துள்ளது. அந்த வகையில் சுன்னாகம் பகுதியில் நாட்டப்பட்டிருந்த பெயர் பலகை அகற்றப்பட்டிருக்கிறது. அதேவேளை குறித்த பகுதியில் காணப்படும் சந்தை கட்டடம் ஒல்லாந்தர் காலத்திற்கு உரியதாகும். அதன் சிறப்புகள் தொடர்பில் மும்மொழிகளிலும் எழுதிய கல்வெட்டு அப்பகுதியில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நாட்டில் அதிகரித்து வரும் இணைய வழி மோசடிகளை கட்டுப்படுத்துவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் நிதி விசாரணை பிரிவு ஆகியன இணைந்து விசேட நடவடிக்கையொன்றை முன்னெடுத்துள்ளதாக உதவி போலீஸ் அத்தியட்சகர் போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் யூ வுட்லர் தெரிவித்திருக்கிறார். கொழும்பில் புதன்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டிருக்கிறார். நாட்டில் இணையம் மற்றும் சமூக வலைதளங்களின் ஊடாக மேற்கொள்ளப்படும் நிதி மோசடி உள்ளிட்ட ஏனைய குற்றச் செயல்களின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. ஆகையினால் இணையவழி மோசடிகளை தடுப்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு போலீஸ் மா அதிபரின் நேரடி வழிகாட்டலில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் நிதி விசாரணை பிரிவு ஆகியன இணைந்து விசேட நடவடிக்கை ஒன்றை முன்னெடுத்திருக்கிறது. மோசடியாளர்கள் மிக நெருக்கமான நண்பர்கள் அல்லது நம்பிக்கைக்குரிய நிறுவனங்களின் பெயரை பயன்படுத்தி கவர்ச்சிகரமாக விளம்பரங்கள் மூலம் பொதுமக்களை ஏமாற்றுகின்றனர். குறிப்பாக குறுகிய காலத்தில் லட்சாதிபதியாகும் வாய்ப்பு, அதிர்ஷ்ட பரிசுகள், வீட்டிலிருந்தே அதிக சம்பளத்துடன் வேலை வாய்ப்பு போன்ற விடயங்களை தெரிவித்து வாட்ஸ்அப் அல்லது டெலிகிராம் ஊடாக மிகவும் தந்திரமாக பணம் பறிக்கும் குற்றச்செயலை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரு சிலரிடம் வங்கி கணக்கு முடக்கப்பட்டுள்ளது என அச்சுறுத்தி உங்களின் ஒரு முறை மாத்திரம் பயன்படுத்தப்படும் ஓ டி பி, பின் அல்லது கடவுச்சொற்களை பெற்றுக்கொள்கின்றனர். ஆகையினால் பொதுமக்கள் தமது வாழ்நாள் சேமிப்பை இவ்வாறானவர்களிடம் இழக்க வேண்டாம். இதுபோன்ற தொலைபேசி அழைப்புகள் குறித்து எச்சரிக்கையுடன் செயற்படுங்கள். ஒருபோதும் மூன்றாம் தரப்பினருக்கு கடவுச்சொற்களை வழங்க வேண்டாம். அவ்வாறு வழங்கியிருப்பின் உடனடியாக சம்பந்தப்பட்ட வங்கியை தொடர்பு கொண்டு உங்கள் கணக்கை முடக்குமாறு அறிவியுங்கள். அத்தோடு பாதிக்கப்பட்டவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு நேரடியாக சென்றோ அல்லது தபால் மூலம், மின்னஞ்சல் மூலமோ இது தொடர்பில் முறைப்பாடுகளை வழங்க முடியும் என்றிருக்கிறார். அமெரிக்க கடற்படைக்கு சொந்தமான பத்து ஹெலிகாப்டர்களை இலங்கை விமானப்படைக்கு அன்பளிப்பாக வழங்க உள்ளதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். இந்த பத்து ஹெலிகாப்டர்களும் இம்மாதத்தில் ஆரம்பத்தில் இலங்கையை வந்தடையும் என இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் குறிப்பிட்டிருக்கிறார். அமெரிக்க கடற்படைக்கு சொந்தமான பெல் இருநூற்றி ஆறு சி ரேஞ்சர் ரக ஹெலிகாப்டர்களை இலங்கை விமானப்படைக்கு வழங்கப்படவிருக்கிறது. தித்வா பேரிடரின் போது தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளில் ஹெலிகாப்டர்கள் மிகவும் உதவியது. இந்த பத்து ஹெலிகாப்டர்களும் இலங்கை விமானப்படையும் விமானிகளுக்கான பயிற்சிகளையும் மேம்படுத்த உதவும் என நம்பப்படுகிறது என இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி ஷங் குறிப்பிட்டிருக்கிறார்.